வணக்கம், ஞானசேகர், கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். பில்டர்ஸ் அண்ட் மேஸ்திரி கவனத்திற்கு இந்த வீடியோ முக்கியமாக பார்க்க வேண்டும். இதுதான் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் சார். இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். இது எங்கள் சொந்த சுண்ணாம்பு கால்வாய். கொருக்குப்பேட்டையிலிருந்து எடுத்துட்டார்கள். முதல் முதலில் Korukkupet தான் ஃபேமஸ் சுண்ணாம்பு கால்வாய், கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். இப்போ கொருக்குப்பேட்டையில் சுண்ணாம்பு கால்வாய் இல்லை, சுத்தமாக இல்லை. கொருக்குப்பேட்டையில் சுண்ணாம்பு கால்வாய் இருக்குன்னு சொன்னால் யார் சொன்னாலும் நம்பாதீர்கள். இப்போ Korukkupet சுண்ணாம்பு கால்வாய் இல்லை. அதற்கு பதில் இப்போ சென்னை மாதவரத்தில் அமைந்துள்ளது கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். இது எங்களுடைய கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் சார். இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் சென்னை மாதவரத்தில் அமைந்துள்ளது. இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு வந்து இதுதான் கிளிஞ்சல். இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து வண்டியில் லோடு ஏற்றுகிறார்கள். கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து வண்டியில் சுண்ணாம்பு லோடு ஏற்றுகிறார்கள். இது வெதரிங் கோர்ஸுக்கு பயன்படுத்த எங்ககிட்ட வாங்குகிறார்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு எந்த இடம் இந்த வண்டியில் ஏற்றி போகிறது என்றால், இது சென்னை நாகப்பட்டினத்திற்கு இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு, வேளாங்கண்ணி கோவில் அருகே நாகப்பட்டினம். இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு எங்கள் கிட்ட வந்து வாங்கி செல்கிறார்கள். பியூர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு, பியூர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு, பியூர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சென்னை மாதவரம். நாகப்பட்டினத்திலிருந்து சென்னை மாதவரத்திற்கு வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து இந்த வண்டி டிரைவர் உட்கார்ந்து தாளித்து எங்ககிட்ட கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கி நாகப்பட்டினத்தில் இருக்கும் பில்டர் VRS filter அவர்களுக்கு இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கி எடுத்து சென்று வெதரிங் கோர்ஸு பயன்படுத்த வாங்கி கொண்டு போகிறார்கள். மாதவரத்தில் எங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் நீங்கள் பார்வையிட எங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம். சென்னை மாதவரத்தில் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் நீங்கள் பார்க்க எங்களை நேரில் கூட தொடர்பு கொள்ளலாம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். இது ரூப் வெதரிங் கோர்ஸுக்கு மட்டுமல்லாமல் ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தருகிறோம். இது ரூப் வெதரிங் கோர்ஸு மட்டும் இல்லாமல் ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு பில்டிங் கடக்கால் எடுக்கும் போது இது வந்து ரஃப்பு மணலும் சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பும் கலந்து குழி கூட போடலாம். இந்த சுண்ணாம்பு ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் சூப்பராக இருக்கும், வெதரிங் கோர்ஸுக்கும் சூப்பராக இருக்கும். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய்.
பழைய பாரமுறைப்படி நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை போடுகிறோம். பழைய பாரமுறைப்படி நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை போடுகிறோம். இதுதான் மூட்டையில் இருக்கும் கறி, சவுக்கு கறி, சவுக்கு கறி இது. இது வந்து ஃபுல்லாகவே கிளிஞ்சல். இது வந்து வீடியோவில் இப்படி தெரிகிறது. இது ஃபுல்லாகவே கிளிஞ்சல். இது வந்து இந்த கிளிஞ்சலில் இந்த சவுக்கு கறியை போட்டு இந்த சுண்ணாம்பு சூளையில் போட்டு இது உள்ளே வந்து மோட்டர் ரூம், பிளேயர் ரூம், அதை போட்டு காற்று மிஷின். இந்த பிளேயர் ரூம் கரண்ட்டு மூலியமாக இந்த கிளிஞ்சல் வேக வச்சு இது போல் இப்படி இறக்கிடுவோம். இது வெந்த கிளிஞ்சல். இதில் தண்ணி போட்டு தாளித்து, இது வந்து தண்ணி போட்டு தாளித்தா இது மாதிரி பவுடர் ஆகிவிடும். இந்த பவுடர் ஆகிவிட நல்லா சுட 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 சுண்ணாம்பு வண்டி லோடு ஏற்றி பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு மட்டும் இல்லாமல் பில்டிங் ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் பூசு வேலைக்கு மூக்குப்பொடி கம்பெனிக்கு பாப்புலர் அப்பளம் கம்பெனிக்கு அனைத்து அப்பளம் கம்பெனிகளுக்கும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். அது மட்டும் அல்லாமல் சென்னை மற்றும் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். நீங்கள் நேரில் கூட வந்து எங்களை தொடர்பு கொண்டு சுண்ணாம்பு கால்வாய் பார்வையிடலாம். உங்கள் கண் எதிர்க்கே கூட சூளை போட்டு, கிளிஞ்சல் சூளை போட்டு உங்கள் கண் எதிர்க்கே தாளித்து தருகிறோம். இது 100% ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். 100% ஒரிஜினல் சுண்ணாம்பு கால்வாய். Roof weathering course and pile foundation அதற்கு தேவைப்படும். உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Okay, thank you sir.